இங்கே பாருங்கள், வணிக வளாகம் பேக் சைடு தான் அண்ணா பழக்கடை வச்சுருக்குறாங்க. பாருங்க பாருங்க, இவர் தான் அண்ணா ஓனரு. ஓனர் இவர் தான். இங்கே பாருங்கள், அண்ணா கேரளா பழமா ஃபுல்லாக?
ஆமாங்க.
ஃபுல்லாக கேரளா பழம் பாருங்கள்.
அறுபது ரூபா.
கிலோ அறுபது ரூபா.
ம்.
பப்பாளி அண்ணா ஃபுல்லாக? பப்பாளி எ எங்கேருந்துண்ணா வருது பப்பாளி எவ்வளோ?
பப்பாளி முப்பத்தஞ்சு ரூபாங்க. தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பப்பாளி எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். கிலோ இருபத்தஞ்சாண்ணா?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு. விலை கம்மியாக இருக்குது. கோசப்பழம் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மாங்காய் நல்ல காயாக வச்சுருக்காங்க. கிலோ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு கிரேட் எவ்வளோண்ணா?
தொள்ளாயிரம் ரூபாய். இருபது கிலோ ரூபாங்க கிரேடு.
தொள்ளாயிரரூபா. எட்நூறுபாயா?
ஆமாங்க.
ஒரு கிலோ கணக்குண்ணா?
கிலோ கணக்காக நூறுரூபா வரும்.
கிலோ நூறுரூபா.
ஞாயிற்றுக்கிழமைனா
விலை இனிப்பா?
ஆ, இருக்கு.
நாளைக்கு தான் நாளைக்கு தான்.
மாதுளை பாக்ஸு
ம் சாயங்காலம் வந்து இறங்கணும்.
ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
எத் எத்தனை கிலோ?
பத்து கிலோ பத்து பத்து கிலோ.
இது எத்தனை கிலோ?
எட்டு கிலோ.
எட்டு கிலோ எவ்வளோ?
ஆ ஆ எட்நூறுபா.
எட்நூறுபா.
சரி, இது வந்து இது வந்து இருபது ரூபா.
இது இரு இது இருபதாண்ணா? இது இருபது. அந்த கோசப்பழம் தான் விலை கம்மி இல்லையா?
ஆமாம், அதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கிலோ இருபது ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க.
எல்லாரும்.
அண்ணா முலாம்பழம் எவ்வளோண்ணா? முலாம்பழம் முலாம்பழம்
ஆ
முலாம்பழம் எவ்வளோ?
இருபது ரூபா.
கிலோவா? இருபது தானா? பாருங்கள், முலாம்பழம் கிலோவே இருபது ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க.
ஃபோன் அடிச்சாங்க. ஃபோன் அடிச்சாரு. ஆட்டோ விட்ட பஸ்ஸில் வர.
பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு. பழங்கள் வந்து இங்கே ஹோல்சேல் மார்க்கெட்டு. அங்கே மேலே இருக்கிறது தெரியுது முலாம்பழம் பாருங்கள், வக்கிபிள் போட்டு அடுக்கி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், கிலோ இருபது ரூபாய்க்கு தான் வச்சுருக்குறாங்க பாருங்கள். கிலோ இருபது, இது கிலோ நாற்பத்தி அஞ்சு.
சரி வேணாம், அது போனால் ஒரு மாதிரியா இருக்கு. போன கடை.
பாருங்க, ஹோல்சேல் மார்க்கெட்டு.
நாற்பது ரூபா போட்டுங்களா?
கிலோ நாற்பதா? மூணு கிலோ நூறுரூபா போடுறேன். விலை பாருங்கள், முருங்கைக்காய் ரேட்டு குறைஞ்சி போச்சு பாருங்கள். எவ்வளோ வேணா வச்சுருக்காரு பாருங்கள். நாட்டுக்காய் மூணு கிலோ நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் மல்லூர்.
மல்லூர்லேருந்து கொண்டாடுறீங்க. யூடியூப் தான் எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். பாக்ஸு இரநூறுபா தான் சொல்கிறாங்க. பழம் நல்லா இருக்குது பாருங்கள்.
இது இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது. இதுதான் இரநூறு.
இது இரநூறு
இரநூறு.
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 அண்ணனா ஓனரா?
அவர் தான் ஓனர்.
சரி சரி.
பாருங்கள், தக்காளி பாக்கு இந்த பக்கம் பூரா தக்காளி கடை தான். தக்காளி மண்டி இங்கே தான் இருக்குது. நூற்றம்பது ரூபா தான் விலை, ரொம்ப கம்மியாக இருக்குது. தக்காளி ரேட்டே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு தானா?
ஆ,
இது என்ன விலை?
இது இரநூத்தம்பது,
பாக்ஸ் இரநூத்தம்பது. முப்பது கிலோவா?
இருபத்தஞ்சி கிலோ.
இருபத்தஞ்சி கிலோ.
ஐம்பது, ஒரு இரநூத்தம்பது பெஸ்ட்டு.
நூற்றம்பது. இதெல்லாம் நூற்றம்பதாண்ணா?
அதெல்லாம் நூற்றம்பது.
இருபத்தி ஆறு கிலோங்களா? இருபத்தி ஆறு கிலோவா முப்பதா?
இதெல்லாம் இருபத்தெட்டு இருபத்தொம்பது கிலோ வரும்.
இருபத்தி எட்டு கிலோ வரும்.
ஏன்னா மாற்றணும்.
வணிக வளாகம் பேக் சைடு. அதேமாரி கோட்டை மாரியம்மன் கோயில் பாருங்கள். கோட்டை மாரியம்மன் கோயில் பேக் சைடு தக்காளி மண்டி வச்சு ஃபுல்லாக தக்காளி மண்டி ஃபுல்லாக இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பெரிய தக்காளி ஹோல்சேல் மார்க்கெட் இங்கே தான் இருக்குது.